ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் சார்பில் நம்ம வந்து கேப் கொடுத்துருக்கோம் ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுத்துருக்குறோம் தொடர்ந்து நம்ம விழிப்புணர்வு கொடுக்குறக்காக எல்லா சப்போர்ட்டும் கொடுக்கலான் இருக்கோம் ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் சார்பாக வேற என்ன ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் சார்பாக பார்த்தீங்கன்னா நம்ம அரசு மூலியமாக நடக்கக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டீஸ்லேயும் நம்ம கலந்துக்கிறோம் மெயினாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய படிப்பு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிறோம் படிக்கிறதுக்கான ஆதரவுகள் கொடுக்குறோம் அப்புறம் நிறைய இடங்களில் எங்கெல்லாம் உணவு கிடைக்கலையோ கோவிட் இருந்து நம்ம உணவுகள் அங்கங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்புறம் சின்ன சின்ன ஹெல்ப் எல்லாம் வந்து நம்ம ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் சார்பில் தொடர்ந்து மெடிக்கல் கேம்ப் இந்திய மருத்துவ சங்கமோடு இணைந்து தொடர்ந்து மருத்துவ முகாம்கள் இருக்கோம் வருகின்ற ஜூலை இருபத்தி ஒன்றாந்தேதி சின்னதடகம் வில்லேஜில் மல்டி ஸ்பெஷாலிட்டி கேம்ப் பண்ணுறோம் இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் நம்ம வந்து இந்த இலவச முகாம்கள் பண்ணிகிட்ருக்கோம் மெயினாக ஆனக்கட்டி அட்டப்பாடி ஏரியாக்களில் வந்து பார்த்திங்கன்னா இலவச மருந்துகள் கொடுத்து முகாம் பண்ணுறோம் இந்த மருந்துகள் வந்து வாங்குறக்கு ரொம்ப சிரமப்படுறவங்களுக்கு நம்ம உதவி செய்கிறோம் மெயினாக ரத்த சௌகை அனீமியா அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிச்சி அதை அறவே தடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் ட்ராவல் பண்ணிட்டுருக்கிறோம் இந்த மக்கள் தொகையை மக்கள் தொகை வந்து ஒரு கட்டுப்பாடு கண்டிப்பாக வேணும் நாம் இருவர் நமக்கு இருவருங்கிற இந்த திட்டத்தை வந்து ஒவ்வொருவரும் ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பாக ரெண்டு சில்ட்ரன்ஸ்க்கு மேலே போகும்பொழுது மக்கள் தொகை அதிகமாகும் அதனால் வந்து நமக்கு ரொம்ப சிரமங்கள் ஏற்படும் குழந்தைகளை நல்ல முறையில் வளர்க்க முடியாது படிக்க வைக்க முடியாது ஸோ இந்த இது வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணால் எல்லாமே நல்லாயிருக்கும் இப்போ வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா அரஸ்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் அதனாலயே வந்து ஆமாம் அதுதான் ஒரு காரணம்னு சொல்லலாம் இந்தியாவில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு மட்டும்தான் விழிப்புணர்வு மட்டுந்தான் நம்ம கொடுக்குறோம் ஆனால் அந்த மாதிரி ஒரு அரெஸ்ட்டு அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம இந்தியாவில் கொடுக்கறதில்ல மிக எளிமையான முறையில் விழிப்புணர்வு கொடுத்து இந்த கட்டுப்பாடு ஜனத்தொகை கட்டுப்பாடை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் கண்டிப்பாகன்க் தான் இருக்குது பட் அதை கொண்டு வரக்காக தான் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி விழிப்புணர்வுகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு ஆண்டும் கொடுத்துட்டு இருக்காங்க வாய்ப்புக்கு நன்றி கோவை மாவட்ட குடும்ப நலச் செயலகத்தின் சார்பாக இன்று விழிப்புணர்வு பேரணி நடத்தி வைக்கப்பட்டது இதை மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் துவக்கி வைத்தார் இந்த பேரணியில் ஐஸ்வர்யா ஃபவுண்டேஷன் டாக்டர் பரமேஸ்வரன் அவர்கள் சார்பாக விழிப்புணர்வு கேப் மற்றும் ரெஃப்ரெஷ்மெண்ட் ஃபார் ரேலி ஸ்டூடெண்ட்ஸ் வழங்கப்பட்டது பிஎஸ்சி ஹாஸ்பிட்டல் சார்பாக மஞ்சப்பை வெளியிடப்பட்டது ராயல் கேர் ஹாஸ்பிட்டல் சார்பாக ஐசி கையேடுகள் வெளியிடப்பட்டது நூற்றம்பது ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க லக்ஷ்மி காலேஜ் ஆஃப் நர்சிங் கேஎம்சிஹெச் காலேஜ் ஆஃப் நர்சிங் பி ராமகிருஷ்ணா காலேஜ் ஆஃப் நர்சிங் மற்றும் சிஎஸ்ஐல வந்து வந்தடைந்தது ப்ரெசன்டேஷன் கான்வென்ட் ஸ்டூடெண்ட்ஸ் குடும்ப நல முறைகள் இப்போ கவர்மெண்ட்டோட தீம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக மூணு தீம் சொல்லியிருக்காங்க முக்கியமாக மூணு விஷயம் சொல்லியிருக்காங்க ஒன்று வந்து ஒரு குழந்தைக்கும் அடுத்த குழந்தைக்கும் நடுவில் மூன்று வருத இடைவெளி முதல் குழந்தை இரு இருபது வயசுக்கு அப்புறம் தான் ப்ரெக்னன்சி ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சி இருக்கணுங்கிறது அதே மாதிரி ஒரு அபார்ஷனுக்கு அப்புறமா ஆறு மாதமாச்சு குறைஞ்சபட்சம் இடைவெளி வேணுங்கிறது தான் கவர்மெண்ட்டோட தீம்